நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். முதல் பாகத்தில் முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டது பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்ததாக இரண்டாவது பாகத்தை தொடங்குகின்றேன். இந்த காணொளியை அனைவரும் முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். திருப்பரங்குன்றத்தில் பாவங்கள் போக்கும் சரவண பொய்கை. திருப்பரங்குன்றம் மலையடிவாரத்தில் கிழக்கு பக்கம் சரவண பொய்கை அமைந்துள்ளது. இந்த தீர்த்தம் முருகனின் கை வேலினால் உண்டானது என்றும், இந்த தீர்த்தத்தை கண்டாலும் அதில் நீராடினாலும் பாவங்கள் நீங்கிவிடும், வேண்டுதல் சட்டென்று நிறைவேறும் என்றும் சொல்கிறார்கள். இக்கோவில் கருவறை மற்ற கோவில்களைப் போன்று அல்லாமல் பெரிய அளவில் ஐந்து தெய்வ திரு உருவங்களின் இருப்பிடமாக காணப்படுகிறது. மூலவரான முருகப்பெருமானுக்கு என தனியாக கருவறை இல்லாமல் பாறையில் இடதுபுறம் முருகப்பெருமான் தெய்வானையுடன் திருமண கோலத்தில் காட்சி தர, அவர்களை அடுத்து பக்கத்தில் பிற தெய்வ உருவங்கள் உள்ளன. அதாவது முருகப்பெருமானின் திருமண கோலத்தை அனைத்து தெய்வங்களும் காணுமாறு இங்குள்ள கருவறை அமைந்துள்ளது. கருவறையின் இடதுபுறத்தில் கிழக்கு நோக்கியவாறு மலையை குடைந்து சத்தியகிரீசுவரர் என்னும் பெயர் கொண்டவராக சிவபெருமான் லிங்க திருமேனியுடன் அருள்பாலிக்கிறார். இக்கோவில் மூலவரை பாறையினை குடைந்து உருவாக்கி உள்ளதால், அதாவது தனியாக சிலை வடித்து வைக்காத காரணத்தால் இந்த மூலவருக்கு அபிஷேகம் செய்வது கிடையாது. எண்ணெய் புனுகு மட்டுமே சாத்தப்படுகிறது. அதே நேரம் இந்த வேலவனின் கையில் உள்ள வேலுக்கு மட்டுமே அபிஷேகம் உள்ளிட்ட மற்ற எல்லாவற்றையும் செய்கிறார்கள். கருவறையில் முருகப்பெருமான் காலடியில் யானை ஒன்று காணப்படுகிறது. இது இந்திரனுடைய ஐராவதம் என்றும், இந்திரனின் மகள் என்பதால் தெய்வ யானையை பிரிய மனமில்லாதது முருகனுக்கு தொண்டாற்ற அது வந்தது என்றும் சொல்கிறார்கள். கருவறையில் முருகப்பெருமானை வழிபட்டுவிட்டு இடதுபுறம் உள்ள வாயில் வழியாக கீழே இறங்கினால் கீழ்ப்பகுதியில் குகைக்கோவில் ஒன்று அமைந்துள்ளது. அங்கே அன்னபூரணி உலக உயிர்களுக்கு உணவு அளித்து காக்கும் தெய்வமாக காட்சி தருகிறாள். இக்கோவிலின் மற்ற சில சிறப்புகள்: முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட தலம் இது என்பதால் இந்த தலத்தில் திருமணம் செய்து கொள்வது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இக்கோவிலில் மற்ற கோவில்களைப் போன்று சுற்று பிரகாரங்கள் கிடையாது. மூலவரை தரிசிக்க வேண்டும் என்றால் படிக்கட்டுகள் வழியாக மேலே மேலே என்று ஏறிக்கொண்டே போக வேண்டும். அத்துடன் கருவறை, மூலவர், உற்சவர் ஆகியோரை வலம் வருவதும் இங்கு முடியாது. இக்கோவிலில் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்தால் செல்வம் பெருகி வாழ்வில் வளம் சேரும் என்பது நம்பிக்கை.
இங்கு நடைபெறும் முக்கிய விழாக்கள்: தைப்பூசம், கார்த்திகை திருநாள், தெய்வ யானையை மணந்து கொண்ட பங்குனி உத்திர நாள் ஆகியவை சிறப்பான விழாக்களாக இங்கு கொண்டாடப்படுகின்றன. மேலும் இந்த குன்றத்து முருகப்பெருமான் உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழாவில் அன்னை மீனாட்சி திருக்கல்யாணத்தை காண மதுரை சென்று திரும்புவதும் முக்கிய விழாவாகும். திருக்கார்த்திகை தீபம் அன்று இங்குள்ள குன்றின் உச்சியில் ஏற்றப்படும் பிரம்மாண்ட தீபத்தை சுற்றுவட்டார மக்கள் கண்டு தரிசனம் செய்வது மறக்க முடியாத நிகழ்ச்சியாகும். மதுரை மாநகர் மக்களும் இந்த கார்த்திகை தீபத்தை தரிசனம் செய்யலாம். நேயர்களே, இந்த காணொளி மூலமாக நாம் முதலாம் படை வீட்டின் தனி சிறப்புகள் பற்றி தெரிந்து கொண்டோம். இந்த காணொளியை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.